Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக அவேர்னஸான தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். என்ன தாள்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்ட்ரோவில் வந்து எதை பற்றியதுங்கிறத ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் முக்கியமான மே மாதத்துடைய பன்னிரெண்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல் மாதமான சித்திரையுடைய இருபத்தி ஒன்பதாம் நாள். அதே போல் கிழமை வந்து நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திங்கக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய திங்கக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான ஒரு திங்கக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய திங்கக்கிழமை பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி சித்ரா பௌர்ணமி என்று அழைக்கப்படும். மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் அதிக சிறப்புடையது சித்ரா பௌர்ணமி என்று சொல்லலாம். சித்ரா பௌர்ணமியில் எல்லா கோவில்கள்லையுமே சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படும். பௌர்ணமினாவே நம்ம நினைவிற்கு ஃபஸ்ட்டு ஞாபகம் வருவது திருவண்ணாமலை தான். நினைத்தாலே முக்தி தரக்கூடிய திருவண்ணாமலையில் பௌர்ணமி அன்னைக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வருவாங்க. ஆக்சுவலி ஒவ்வொரு பௌர்ணமிலையுமே கூட்டம் அலைமோதும். அதில் சித்ரா பௌர்ணமியில் பல லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வருவாங்க. ஆக்சுவலி இந்த ஒரு நாளில் கிரிவலம் சென்றால் நிறைய பலன்கள் உண்டு என்பது சொல்லப்படுது. ஆன்மீக ரீதியாகவும் சரி, அறிவியல் ரீதியாகவும் சரி நிரூபிக்கப்பட்டிருக்கு. நம்மள நிறைய பேருக்கு அது தெரியாமல் இருக்குது. இந்த வீடியோவில் இந்த ஒரு நாளில் கிரிவலம் சென்றால் எத்தனாயிரம் நன்மைகள் உண்டு அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். கிரிவலம் செல்லக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க கூட இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கிரிவலம் செல்லாமல் இருக்க மாட்டீங்க. ஸோ கிரிவலம் செல்வதற்கு இவ்வளோ ஒரு நன்மைகள் ஏற்படுங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு கண்டிப்பாக கிரிவலம் சென்று பாருங்க. ஒருவேளை கூட்டத்துக்கு பயந்துட்டு கிரிவலம் செல்ல முடியாது அப்படிங்கிறவங்களாம் இருப்பீங்க. அவங்களாம் வந்து கிரிவலம் செல்ல முடியாமல் இருந்தாலும் கிரிவலம் சென்ற பலனை பெறுவதற்கு ஈஸியாக ஒரு வழி வந்து வீட்டில் நாம் ஃபாலோ பண்ணணும். அது என்னங்கிறதையும் உங்களுக்கு சொல்கிறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா ஃபுல்லாக வந்து பார்க்கணும். அதாவது இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய தாள்களை தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்க்கணும். அப்போ தான் நான் சொல்கிறத தெரிஞ்சு பலனடைய முடியும். சரி வாங்க, கிரிவலம் வர்றதுனால என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். மாதம் மாதம் வரக்கூடிய பௌர்ணமி தினமானது இறை வழிபாட்டுக்கு உகந்த நாளாக கருதப்படுது. அதிலும் வருடம் ஒரு முறை வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி தினமானது சித்தர்களுடைய ஆசி பெறவும் இறைவனை வழிபாடு செய்யவும் மிக சிறந்த ஒரு அற்புதமான நாளாக நமது முன்னோர்கள் கூறியிருக்கிறாங்க. ஸோ இந்த நன்னாளில் கிரிவலம் வர்றதுனால என்ன நன்மைகள் உண்டு என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ கிரிவலம் வர்றதுனால என்ன நன்மைகள் கிடைக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க.
நமது உடலிற்கு சூரிய சக்தி எப்படி ஆற்றலை தருகிறதோ அதே போல் சந்திர சக்தியும் ஆற்றலை தரும். அதிலும் இறை வழிபாட்டுக்கு உரிய தலங்களான திருவண்ணாமலை, சதுரகிரி, பொதிகை மலை போன்ற தலங்களில் பௌர்ணமி நிலவின் வெளிச்சத்தோடு மூலிகை காற்றும் கலந்து வீசும். இதை சுவாசிப்பதன் மூலம் நமது உடலில் மனதில் பலவிதமான அற்புத மாற்றங்கள் நிகழ்கிறது. இந்த நிகழ்வானது முழு நிலவு தினத்தன்று மட்டுமே அதிக அளவில் நிகழ்கிறது. இது அறிவியல் ஆய்வுகள்லேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிரூபிக்கப்பட்டிருக்கு. அதனால தான் மாதம் மாதம் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் இந்த சித்ரா பௌர்ணமி அன்று இறைசக்தியின் ஆற்றல் அதிக அளவில் பூமியில் படர்கிறது என்று சொல்லப்படுது. அதோடு பூமியிலிருந்து ஒருவித சக்தியும் இந்த நாளில் எழும்புகிறது. இந்த சக்தியை தங்களுக்குள்ள கிரகித்து கொள்ள சித்தர்களும் யோகிகளும் இந்த நாளில் சூட்சம வடிவில் கிரிவலம் வந்து அந்த இறைவனை வழிபடுவாங்க என்பது சொல்லப்படுது. சித்ரா பௌர்ணமி என்று குறிப்பாக திருவண்ணாமலையில் பல்லாயிரம் சித்தர்கள் ஏதோ ஒரு வடிவில் கிரிவலம் வருவதாக நம்பப்படுது. அதனால் எவர் ஒருவர் முழு மனதோடு சிவ சிந்தனையில் இந்த நாளில் கிரிவலம் வராங்களோ அவங்களுக்கு சிவனுடைய அருளோடு சேர்த்து சித்தர்களுடைய பரிபூர்ண அருளானது கிடைக்கும். அதே போல் சித்தர்கள் வெளியில் வருவதால் சித்தர்களுடைய ஜீவ சமாதியில் விசேஷ பூஜைகள் நடைபெறுவது இந்த நாளில் வழக்கம். இந்த நாளில் சித்தர்கள் சமாதிக்கு சென்று மனதை நமக்கு ஒருமுகப்படுத்தி சித்தர்களை மட்டும் மனதில் நிறுத்தி தியானம் செய்தால் ஏதாவது ஒரு வடிவில் சித்தர்கள் நமக்கு காட்சி கொடுத்து அருளாசி புரிவாங்க என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. ஸோ சித்ரா பௌர்ணமி என்று கிரிவலம் செல்வதோடு நிற்காம சிவபக்தியில் மூழ்கி கிரிவலம் செல்லக்கூடிய பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினால் நாம் கேட்டதை இறைவன் வழங்குவார் என்பது சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நமது எண்ணங்கள் ஈடேற சித்தர்கள் துணை நிற்பாங்க என்று சொல்லப்படுது. இதனால் திருவண்ணாமலை, சதுரகிரி போன்ற திருத்தலங்களில் ஏராளமான அன்னதானங்கள் நடைபெறுவது வழக்கம். அதில் நம்மளும் வந்து கொடுக்கறது ரொம்ப சிறப்பு, இல்லை நாம் பெற்றுக்கிறது கூட ரொம்ப சிறப்பு தான். ஸோ இந்த மாதிரி சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு ஒரு நாள் கிரிவலம் வந்தால் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் இவ்வளவு நல்லது என்பது ஆன்மீக ரீதியாக அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதனால் கிரிவலம் வர கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்க. ஒருவேளை இந்த நாளில் சில சுச்சுவேஷன் காரணமாக உங்களால் கிரிவலம் செல்ல முடியலன்னா என்ன செய்யணுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். கிரிவலம் செல்ல முடியாதவங்க இந்த நாளில் என்ன செய்யலாங்கிறத தெரிஞ்சு அதையாவது செய்து பயன்பெறுங்க. கிரிவலம் செல்ல முடியாதவங்க இந்த நாளில் செய்ய வேண்டியது வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி முக்கிய பணி காரணமாகவோ அல்லது உடல்நல குறைவு காரணமாகவோ பலரால் இந்த நாளில் கிரிவலம் செல்ல இயலாமல் போகலாம். இது போன்ற சூழ்நிலையில் கிரிவலம் செல்ல முடியாதவங்க இந்த நாளில் விரதம் இருந்து சித்திரகுப்தனையும் சிவனையும் போற்றக்கூடிய மந்திரங்களை செபிக்கணும். நம்மளால் முடிந்த அளவு இந்த நாளில் பசியால் வாழக்கூடிய ஏழைகளுக்கு அன்னதானம் வந்து வழங்கணும். குறிப்பாக அரசு பள்ளியில் ஏழ்மை சூழ்நிலையில் படிக்கக்கூடிய மாணவர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தேடி போய் இந்த நாளில் பேனா நோட்டு புத்தகங்கள் வாங்கி தரணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் மாலை வேலை வரைக்கும் விரதம் இருந்து வானத்தில் முழு நிலவு தெரியும் போது அந்த முழு நிலவை பார்த்த பிறகு உணவு உண்ணணும். இப்படி நம்மளால் முடிந்த எத்தனையோ விதமான பிரார்த்தனைகளை நாம் இந்த நாளில் செய்தால் கிரிவலம் சென்ற பலன் கிடைக்கும். ஸோ கிரிவலம் செல்ல முடியாதவங்க கிரிவலம் செல்லக்கூடிய பலனை பெறணும்னா இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த நாளில் வந்து ஃபாலோ பண்ணும். அப்படி நாம் ஃபாலோ பண்ணால் நிச்சயமாக நாம் கிரிவலம் சென்ற பலன் நமக்கு கிடைக்கும். ஆக மொத்தம் இந்த நாளில் கிரிவலம் செல்ல முடியாதவங்களுக்கும் கிரிவலம் சென்ற பலன் கிடைக்கிறதுக்கு என்னங்கிறத சொல்லிட்டேன். ஸோ தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எல்லா தாள்களையுமே நீங்கள் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வந்து பார்க்கட்டும். அதே போல் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். பௌர்ணமி அன்னைக்கு திருவண்ணாமலையில் மட்டும்தான் கிரிவலம் வரணுமா, வேறு இடங்களில் கிரிவலம் வரக்கூடாதா அப்படின்ட்டு கண்டிப்பாக நிறைய பேர் வந்து கேட்பீங்க. ஸோ கிரிவலங்கிறது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், மலைப்பகுதிகளில் வருவது சிறப்பு. மலைப்பகுதினாவே வந்து அது வந்து மெயினாக வந்து இந்த திருவண்ணாமலை தான் சொல்லப்படுது. ஏன்னா இந்த மலையே பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் திருவண்ணாமலையாக இருக்குது. அதாவது இந்த மலையே அந்த அண்ணாமலையார் இருக்கிறாரு. அதனால் இந்த திருவண்ணாமலையில் கிரிவலம் வருவது சிறப்பு. இந்த திருவண்ணாமலையில் கிரிவலம் வர்றது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து அளவு கடந்த வந்து உடலில் வந்து ஆற்றலை ஏற்படுத்தும். அதை நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு ஆற்றலை வந்து ஏற்படுத்தும். அதனால தான் இந்த ஆற்றலை வந்து நீங்கள் உங்களுக்குள்ளே கிரகித்து பயனடையணுங்கிறதுனால உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த விஷயத்தை வந்து சொன்னேன். அதாவது கிரிவலம் வரக்கூடிய விஷயத்தை வந்து சொன்னேன். ஸோ கிரிவலம் வருவது வேறு எங்கு வருவதை காட்டிலும் நீங்கள் மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திருவண்ணாமலை வர்றது தான் சிறப்பு. அப்படி ஒரு வேளை திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்ல முடியல, வேறு ஏதாவது மலைப்பகுதியில் கிரிவலம் செல்லலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செல்லலாம். ஆனால் அங்கே சேஃபாக இருக்குமா அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ சேஃபாக இருந்ததுன்னா மட்டும் போங்க. இல்லைனா வந்து நான் சொன்ன மற்ற விஷயங்களை கிரிவல நாளில் செய்து நீங்கள் கிரிவலம் வந்த பலனை வந்து பெற்றுக்குங்க.
ஆனால் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் வந்து இருக்குது. கிரிவலம் செல்லும் போது மனதை ஒரு நிலையோடு வைத்து கொள்ளணும். முழுக்க முழுக்க சிவனுடைய இதை தான் வந்து மனசுக்குள்ளே வைத்துக்கணும். அது இதுன்ட்டு எதையும் யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது. ஸோ உங்களோட மனசை ரொம்ப தூய்மையாக இந்த நாளில் வைத்துக்கிறது தான் மெயினாக வந்து பார்க்கணும். ஸோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோவில் இந்த முக்கியமான விஷயத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், ஷேர் பண்ணிட்டேன். இதுக்கு மேலே உங்களோட விருப்பம், எப்படி வந்து கிரிவலம் போக முடியுமோ போக, இல்லை முடியலைன்னா நான் சொன்ன மற்ற விஷயங்கள் செய்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை அவங்களும் பார்க்கட்டும், அவங்களும் இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும், அது எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.